இந்த வீடியோ என்னத்துக்குன்னா, பீப்புள்ஸ் பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ பீப்புள்ஸ் பேங்க்கில் இருக்கிறவங்க எல்லோரும் பெரும்பாலானோர் பீப்புள்ஸ் வேவ்ன்ற ஒரு ஆப்பை யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஆப்போட யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு எப்படி இன்டர்நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ணுறது உங்கள் பெரும்பாலானோருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதில் இன்டர்நெட் பேங்கிங்ன்ற ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அதை கூகுளில் போய்த்தான் அதை செஞ்சு கொள்ளணும். இப்போ கூகுளில் போயிட்டு பீப்புள்ஸ் பேங்க் ஆன்லைன் பேங்கிங் அடிச்சிங்கன்னா அதில் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் இன்டர்நெட் பேங்கிங்ன்ற ஆப்ஷனில் போயிட்டு அதை எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு அதில் நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுவேன். அதில் நான் அப்படி எப்படி செய்கிறேன்றதை சொல்கிறேன். அதில் இப்போ அதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அதில் போய் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு அடிச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா பீப்புள்ஸ் வேவில் இல்லாத நிறைய ஆப்ஷன்ஸ் அதில் இருக்குது. நீங்கள் உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை ப்ரிண்ட் பண்ணிக்கொள்ளலாம், அடுத்த அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணலாம். இப்போ நான் என்னத்தை பற்றி பேச போகிறேன்னா, அந்த இன்டர்நெட் பேங்கிங்கில் ஃபிக்ஸ்ட் டிபாசிட் போடுற எப்படின்றத பற்றி நான் பேச போகிறேன். அப்போ மினிமம் ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் அதில் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ்ட் டிபாசிட் போடலாம். நீங்கள் வீட்டு கட்டுற மாதிரி அதில் நீங்கள் மாதம் மாதம் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஃபிக்ஸில் போடலாம், க்ளோஸ் பண்ணி கொள்ளலாம். அப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் அதில் இருக்குது. நான் அதை எப்படி செய்கிறேன்றதை நான் இப்போ ஸ்க்ரீனில் அதில் காட்டுறேன் எப்படி செய்கிறேன்றதை. பீப்புள்ஸ் பேங்க் ஆன்லைன் பேங்கிங்கன்னு இதில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதில் இன்டர்நெட் பேங்கிங்கன்ற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட யூசர் நேம், அப்புறமா அதில் ஒரு வெரிஃபிகேஷன் கோட் வரும், அதையும் பார்த்து டைப் பண்ணிவிட்டு அப்புறமா பாஸ்வேர்ட் கேட்கும், பாஸ்வேர்டை கொடுங்க. அப்புறமா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போனீங்கன்னா அதில் அதில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்ட் டிபாசிட் சர்வீஸ் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஆப்ஷன் வரும், ஃபிக்ஸ்ட் டிபாசிட் பிளேஸ்மெண்ட். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் போனீங்கன்னா அதில் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு பிறகு கீழே ஃபிக்ஸ் டிபாசிட் நார்மல் போட போகிறீங்களா இல்லை மந்த்லி போட போகிறீங்களா அப்படி இப்படி நிறைய ஆப்ஷன் வரும், அதை கொடுக்கலாம். எத்தனை மாதம், எவ்வளோ அமௌண்ட், ரேட் என்ன, அதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்து நெக்ஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா அதில் அந்த எல்லாம் கரெக்டாக இருக்கான்ற ஒரு வியூ ஒன்று ஓப்பன் ஆகும். அதை செக் பண்ணிவிட்டு அதை ஓடிபி ஒன்று ரிக்வஸ்ட் பண்ணணும். உங்களோட ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை வெரிஃபை பண்ணினீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். அதிலே சர்டிஃபிகேட்டும் க்ரியேட் ஆகும் உங்களுக்கு. ஃபிக்ஸ்ட் டிபாசிட் எப்படி போடுறன்றதை பார்த்தீங்க. இப்போ இப்போ எப்படி அந்த ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டை க்ளோஸ் பண்ணி எடுக்கலாம்ன்றதை, விட்ரோ பண்ணி எடுக்கலாம்ன்றதையும் நான் இப்போ காட்டுறேன். இதில் எனக்கு ஃபுல்லாக காட்ட இயலாது, நான் அந்த ஆப்ஷனை காட்டுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. இதில் எப்படி விட்ரோ பண்ணலாம்ன்றதை காட்டுறேன். இந்த ஆப்ஷனை பாருங்கள். இதில் நீங்கள் பேங்க்குக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் பேங்க்குக்கு போகாமலே உங்களோட ஃபோன்லேயே நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணலாம், எல்லாமே செஞ்சு கொள்ளலாம். இப்போ என்ன மாதிரி அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா கூட இல்லாதாக்கள் எப்படி ஃபிக்ஸ் டிபாசிட் போடலாம்னு யோசிக்காதீங்க. அக்கௌண்ட்டில் கொஞ்சம் காசை போட்டுட்டு எப்படி ஃபிக்ஸ் டிபாசிட்டை ஓப்பன் பண்ணலாம் என்றதை பற்றி யோசிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். இன்னும் ப்ரொமோஷனுக்கான வீடியோ இல்லை, தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.